வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வெற்றிலை தீப வழிபாடை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமைகளில் வர ஓரையில் செவ்வாய் ஓரையில் பண்ணும்போது அதோட பலன் வந்து நம்மளுக்கு அதிகமாகவே கிடைக்குன்றது ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் நம்ம ஓரையில் விளக்கேற்றி, செவ்வாய் ஓரையில் விளக்கேற்றி நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை வந்து நல்லா வேண்டிட்டு அதுக்கான முழு பலனையும் அடையிறதுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி ஓரையில் விளக்கேற்றி வழிபடலாம். நம்ம பார்க்க போகிற தீபம் வழிபாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா வெற்றிலை தீப வழிபாடை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆறு வெற்றிலை எடுத்துட்டோம், நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதோட காம்பை மட்டும் நல்லா கிள்ளிக்கணும். கிள்ளிட்டு குங்குமம் மஞ்சள் வச்சுக்கணும். வச்சுட்டு நம்ம இது மாதிரி ஒரு தாமரை தட்டில் ஆறு மயில் தோகை மாதிரி நல்லா விரித்து வச்சுக்கணும். வச்சுக்கிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடுவில் நம்ம கிள்ளின அந்த காம்பையும் அந்த எண்ணெயிலையோ எண்ணெயோ இல்லை நெய்யோ, நல்லெண்ணெயில் ஏற்றினாலும் நல்லது, நெய்யில் ஏற்றினா ரொம்பவே நல்லது. அதில் நம்ம கிள்ளி வச்சுருக்கிற அந்த காம்பை அதுக்குள்ளே போட்டுட்டு நம்ம வந்து திரி போட்டு பஞ்சு திரி போட்டு விளக்கு ஏற்றிடலாம். விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன முருகரோட இது தெரியுமோ, திருப்புகழ் தெரியுமோ படிக்கலாம். கந்தசஷ்டி கவசம் படிக்கலாம், இல்லைனா வேல்மாறலும் படிக்கலாம். இல்லைனா பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன தெரியுமோ ஓம் சரவண பவ அப்படின்னு சொன்னால் கூட முருகருக்கு ரொம்பவே வந்து உகந்தது. என்ன தெரியுமோ அதை வந்து நீங்கள் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை வந்து மனதார வேண்டிட்டு நீங்கள் இந்த விளக்கை ஏற்றி வந்தீங்கன்னா நீங்கள் என்ன நினச்சிங்களோ அது நடக்கும். முருகரை நம்ம மனசார நினச்சி இது மாதிரி விளக்கேற்றி வெற்றிலை தீபம் விளக்கேற்றி வழிபடும் போது நம்ம என்ன காரியம் நினச்சோமோ அது கண்டிப்பாக நிறைவேறும். ஒன்பது வாரம் ஃபஸ்ட்டு நீங்கள் ஏற்றுங்க. ஏற்றிட்டு ஏற்றிட்டே வாங்க. உங்களால் கண்டினியூஸாக உங்களோட பிரச்சனை தீர்ற வரைக்குமே நீங்கள் கண்டினியூஸாக ஏற்றலாம். நாற்பத்தெட்டு வாரம் வரைக்குமே ஏற்றலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடந்து முடிகிற வரைக்கும் முழு நம்பிக்கையோடு நீங்கள் இந்த தீபத்தை போட்டுட்டு வாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் என்ன நினச்சிங்களோ அதை நடத்தி தருவார் நம்மளோட. செவ்வாய் ஓரையோட டைம் பார்த்தீங்கன்னா காலையில் வந்து ஆறு டு ஏழு, மதியம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று டு ரெண்டு, நைட்டு பார்த்திங்கன்னா எட்டு டு ஒன்பது. இந்த மூணு டைமில் உங்களுக்கு எந்த டைம் வந்து உங்களுக்கு வசதியாக இருக்குதோ நீங்கள் அந்த டைமில் இந்த வெற்றிலை தீபத்தை ஏற்றி வழிபடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.